தவக்காலத்தில் இன்னும் ஒரு நாளில் நாங்கள் இருக்கின்றோம். ஊதாரி மகனின் உதாரணத்தினூடாக ஆண்டவர் இயேசு கூறுகின்ற செய்தி என்ன என்று நாங்கள் பார்ப்போம். நாங்கள் மீள அழைத்து வர வேண்டும், மற்றவர்களை மீண்டும் அழைத்து வர வேண்டும். இதுதான் எங்களுடைய அழைப்பாக இருக்கின்றது. இதுதான் ஆண்டவர் இயேசு உங்களுக்கும் எனக்கும் சொல்கின்ற செய்தி. நாங்கள் இருப்பது உண்மையான விடயம் அல்ல. ஆனால் நாங்கள் மற்றவர்களை அழைத்து வருவது தான் நாங்கள் செய்ய வேண்டிய விடயமாக அமைகின்றது. நாங்கள் திரும்பி வர வேண்டும், அத்தோடு மற்றவர்களை திரும்பி அழைத்து வர வேண்டும். இது எங்களுடைய அழைப்பாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் 40 நாட்கள் திருச்சபை எங்களுக்கு கொடுக்கின்றது. நாங்களும் திரும்பி வருவதற்கு, மற்றவர்களையும் திருப்பி அழைத்து வருவதற்கு சிந்தித்து பார்ப்போம் இன்றைய தினத்தில்.